அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற ஜூலை 24ஆம் தேதி தவறாமல் இதை செய்யுங்கள். அப்படி செய்யும் போது நீங்கள் நினைக்கக்கூடிய பல காரியங்கள் சிறப்பாக கைகூடுவதோடு ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள் போன்றவற்றை நிறைவாக சந்தித்து வரக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் எவ்விதமான சிக்கலும் சிரமமுமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் 24ஆம் தேதி ஆடி அமாவாசை தினத்தன்று இதை செய்வதன் மூலம் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய அமாவாசை என்பது மிகவும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த அமாவாசை தினத்தன்று 4 கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று வலம் வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தில் வருகிறது. பெருமாளுக்குரிய நட்சத்திரத்தில் வருவதால் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. பெருமாளின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய புதனும் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். புதன், சந்திரன், சுக்கிரன், சனி என 4 கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த தருணம் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் கூட அதில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை இந்த 3 அமாவாசைகளும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்தை நோக்கி வருகின்றனர். அதே சமயம் மகாலய அமாவாசையில் முன்னோர்கள் பூலோகத்தில் வாசம் செய்கின்றனர். அதே சமயம் தை அமாவாசையில் பூலோகத்திலிருந்து பித்ருலோகம் புறப்பட்டு செல்கின்றனர். இப்படி மிகவும் முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இந்த ஆடி அமாவாசை அமைவதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இதை தவறாமல் செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள், வேலை வாய்ப்பு இன்மை, தொழில் ரீதியாக வளர்ச்சியின்மை போன்ற சிக்கல்கள் விலகும். அதோடு மட்டுமல்லாது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். பல்வேறு வகையில ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிக்கல்களிலும் சிரமங்களிலும் சிக்கி தவிக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். எனவேதான் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளும் போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் உறுதியாக விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பல கிரகநிலைகள் சாதகமான அமைப்பை உருவாக்கி கொடுக்கின்றன. அது மட்டுமல்லாது வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் ஆடி அமாவாசை சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பெருமாளின் நட்சத்திரமான ஆயிலியம் நட்சத்திரத்தில் வருவதும் கூடுதல் சிறப்பு. அது மட்டுமல்லாது வருடத்தில் எத்தனையோ வாஸ்து நாள்கள் வந்தாலும் பெரிய வாஸ்து என்று சொல்லக்கூடிய ஆடி வாஸ்து இந்த அமாவாசை தினத்தன்று வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. வாஸ்து பகவான் கண்விழிக்கக்கூடிய தருணம் அமாவாசை தினத்தில் அமைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான கட்டிட பணிகள், மிகப்பெரிய அளவிலான ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய பணிகளை துவங்கலாம். திருமணம் போன்ற பல சுப நிகழ்வுகளை நடத்த முடியாத சூழல் ஏற்பட்ட இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான திட்டங்களையும் பணிகளையும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் நுணுக்கமாகவும் சரியாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது 9ஆம் இடத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியான சூரியன் வலுவாக வீற்றிருக்கும் போது பிதுர்காரகரான சூரியன் இணைந்திருக்கும் போது அவருடன் மிகவும் வலுவாக மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் இணைகிறாருங்க. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் இணைந்திருக்கும் போது மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வித்யாகரகரான புதன் வலம் வருகிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. இப்படி பல கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது இந்த தருணத்துல சந்திரனும் மிக சிறப்பாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதைவிட சனி பகவான் பாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்று 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து வலம் வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிறைவாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் ராசியின் அதிபதியான செவ்வாயும் வலம் வருகின்றன. இந்த அமாவாசை தினத்தை தொடர்ந்து ராசியின் அதிபதியான செவ்வாய் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் நுழைய போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில லாபமும் தொழில் ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் விரைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. தவறவிடாமல் சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்வது நிறைந்த நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் குரு வலம் வந்தாலும் கூட அவர் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். எனவே நிறைந்த நன்மை நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள், குறிப்பாக ஆண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பெண்கள் சகோதரர் இருக்கும் பட்சத்திலும் கணவர் இருக்கும் பட்சத்திலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். குழந்தை இல்லை, கணவர் இல்லை என்றால் இந்த வழிபாட்டை பெண்கள் மேற்கொள்வதால் நிறைந்த நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது இந்த வழிபாடு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் முன்னோரின் ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது என்பதால் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள இயலாதவர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அன்றைய தினத்தில் விரத வழிபாட்டை மேற்கொள்ளலாம், இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். தவறாமல் தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை என்றாலும் கூட அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்யுங்கள். மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் உதவி செய்வதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்ததற்கு பிறகு இறை வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். நிறைந்த நன்மை தங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த விரத வழிபாட்டை நிவர்த்தி செய்வதற்கு முன் தவறாமல் முன்னோர்கள் என்று பாவிக்கக்கூடிய காகைக்கு உணவளியுங்கள். வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள் விலங்குகளுக்கு உணவளிப்பதன் மூலம் நிறைந்த நன்மை நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். தென்புலத்தார் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்வதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விரைவான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் விருச்சக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். சரியாக விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைந்த நன்மை உங்களை தேடி நிச்சயமாக வரும்.